மழையா அழிஞ்சு வந்துச்சு. அந்த தண்ணியில வரப்ப அது மட்டும் அழியாம இருந்துச்சு.
ஆமா.
இது பூராமே அழிஞ்சிருச்சுப்பா.
அழிஞ்சு
மழை பெஞ்சு
மழை பெஞ்சு. ம்.
ம் ஆ அழிஞ்சிச்சு.
ஊரே கரடு பூரா உருண்டுருச்சு.
அந்த ஆத்தா மட்டும் துண்டா இருந்தாவாரு,
அப்படியே மொத்தம் இப்படி ஒரு சொட்டு தண்ணி அந்த இதில்
ம்.
அதுக்குள்ள கூட
போய் மோதலை.
படல. ம்.
போகாம இருந்துச்சு.
தண்ணி இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் போகுது.
ஆ ஆ
ஒரு சொட்டு தண்ணி போய் அந்த ஆத்தா சன்னதியில்
ஆ ஆ அவ விரண்டு ஓடுற
படல.
முழுகலை.
ம்.
வசதியா இந்த இந்த இடத்துல வளவுல
அப்படியே
ம்.
அவ தயிர் குடத்தை போட்டான்.
ம். கொட்டிரு.
போடவும் அது ஆளுங்க இதில் பேத்து எடுத்தும்பாங்க. வெள்ளை வெள்ளையா அந்த உருண்டை உருண்டையா பூரா
ஆ மண்ணு. ம்.
இதுலேயும் எடுப்பாங்க, இதுலேயும் எடுப்பாங்க.
பெரிய தும்பாங்க. என்ன கழுதியோ சிந்துனது
ஒடியாரையில் சிந்துனது
ம்.
அவசரத்தில் சிந்தி போட்டு ஓடிடுச்சு.
அங்கங்க சிந்தி ஓட்டுறாங்க.
சிந்துனது அந்த தயிர் சிந்துனது அந்த மாவாக இருக்கும், ஒரு
ஆ ஆ அங்கே இடவில்ல
ம்.
அழகுக்கு இருக்கும்.
வந்துக்கிற கோசே விரட்டிக்கே வந்திருக்கானே.
ம்.
இப்போவெல்லாம் அது இல்லாமல் போச்சு. இப்போ
ம்
ம்.
இப்போ இல்லை.
உங்கட்டுக்கு அப்புறாணி வீட்டு பிள்ளைதே அவ.
ம்.
தயிர் விற்க வந்தால் இங்கிட்ட நம்ம கொடிக்குளம் கூமாப்பட்டிக்கிட்ட விருந்து விற்க வருவாளாம்.
அந்த ஆத்தா கூத்தனாச்சி
ம்.
இதில்
விற்க வருவாளாம். பாரு, எந்த ஊர்? கொடிக்கலாம் பெட்டி வத்திராப்பு பக்கம்
ம்.
வத்திராப்பு பக்கம் இருக்கு.
அவ பிறந்தது.
ஆ தேரு.
அங்கேருந்து வந்து இங்கே தயிர் விற்க,
அங்கே இருந்து பாவா அந்த காலத்தில் வாரு எப்படி எப்படி நான் கொடுமை நடந்திருக்குன்ட்டு.
அங்கேருந்து தயிர் விற்க வந்தவது அது.
ஆ ஆ.
ம்.
இது சந்தை தோப்பு, பெரிய சந்தையாக இருந்திருக்கு, பெவாரி சந்தையாக இருந்திருக்கு.
ம்.
இருக்கையில் இந்த சந்தைக்கு வந்தவங்க.
ஏன் அது அந்த அளக்கெடுப்பு பண்ணுமே அங்கிட்ட ஒரு மரம் இருந்துச்சு, பெரிய மரம், வாகை மரம்.
பெரிய மரம்ப்பா.
எனக்கு இது இது விட்டு கொடுக்கணும், நான் அழிய போறேன்னு சொல்லி அந்த ஆத்தா கையெடுத்து விட்டு கொடுன்னு ஏ
நான் பத்து நூற்றி நேரம் தான் எனக்கு விட்டு கொடு, இல்லைண்டா என்னைய கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மரம் ரெண்டா விட்டு கொடுத்துருச்சான்.
ம்.
விட்டு கொடுக்காம உள்ள போயிட்டான்.
அதுல சிறகாய் எடுத்து வச்சு
கிட்ட வந்துருக்கியா, கிட்ட வரக்குள்ள என்னைய கிட்ட வாரியா நீ என்னை மூடி கொடுன்றவங்க அப்படியே மரம் மூடிக்கிடுச்சான்.
ம-
ம்
அப்படி பிறந்ததுப்பா அது.
அவன் பிறந்தது கூத்தனாச்சி.
ஆ.
எங்கனையுமே அழியாதது.
அதான் அவன் ம் ம்
ஆ. கூத்தனாச்சி.
ஆமா,
இந்த தயிர் எப்போ வரை வந்துட்டு இருந்தது?
இது கொல்லனா வரைக்கும் இருந்துச்சுப்பா.
இங்கே அது நான்
இது பூரா
முப்பது நாற்பது வருஷம் ஆச்சாப்பா.
நாற்பது வருஷமா?
அது இல்லை, இந்த தயிர் அழிஞ்சு இந்த வெள்ளை வந்ததோட முடிஞ்சுச்சு.
ஆமாம்
பிறகு எடுக்க முடியல,
யார் எல்லாம் இருந்தால் வந்து எடுக்கலாம்.
ஆமாம்.
எடுக்க முடியல. அந்த அந்த மேட்டில் பூரா எடுப்பாங்க.
அதுதான் கூடுதல்.
இங்கிட்டு கூடுதல் அங்கதான் இருக்கும்.
ஆமாம்
மாடு திங்க, அது மாடு திங்கும்ல,
ஆ ஆ மாடு திங்க
அம்மா பூரா தரிசு தானேப்பா, பூரா அது
மாடு எல்லாம் திங்கும்.
பூரா தரிசா இருந்துச்சு.
பூரா தரிசு தானே.
அப்படியே கட்டிக்கிட்டியா கட்டிக்கிட்டியா மம்ம தண்டி கட்டிக்கிட்டியா இருக்கும்.
ம் ம்
ஆமாம், வெள்ளை வெள்ளையாக இருக்குமாப்பா?
நல்ல
வலு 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 வலுன்னு இருக்கும்.
உண்டு உண்டு. இப்போ இந்த இதுலாம் இவங்களை கட்டுகளை ஊஞ்சிட்டு
மாடு கீடு எல்லாம் திங்கும்.
ம்.
அப்படியே உட்காந்து அருவாப்பா வட்டல் வளை வச்சு கொத்தி அதை எடுப்பாளுப்பா.
ம்.
மாவா இருக்குமாப்பா?
ம் மாவா.
ம். சாப்பிட்டு நான் சின்ன பையனாக
சாப்பிட.
மாவா இருக்கும்,
சாப்பிட்ருக்கோம்.
ம்
மாவா இருக்கும்.
ம்.
ம் ம்
அப்படியே ஒரு அளவுக்கு இருக்கும் அந்த மா அது திண்டா.
ம்.
இப்போ இல்லை. இருக்கு
கரடவே கண்டுபிடிக்க முடியல. நானே பார்க்குறேன் என்ன ஏக்கா
வந்த வாதம் திங்காது.
புளிச்சம்பழமெல்லாம் எங்கன்னு எங்கன்னப்பா இருக்கு.
நம்ம போன பார்த்தது இல்லையாக்கான்னு பாரு.
ஆ
நான் பார்த்தேன். இந்த இந்த மேட்டு எல்லாம் இந்த இங்கிட்டு வந்து கூட தாய்த்து பார்த்தியா இங்கே கூட
அப்படியெல்லாம் வரவே இப்போவெல்லாம் இல்லைப்பா.
ஆ அந்த மேடுதான்.
இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இடையில அந்த மாவே இல்லை.
இந்த இந்த மேடு அங்கிட்டும் இல்லை அங்கிட்டும் இல்லை, இதே அது.
இந்த பக்கம்.